துணை அப்படிங்கிற அந்த ஒரு செயலி, அதனை சார்ந்து அவங்களுடைய அந்த டிஜிட்டல் ஸ்டிக்னு சொல்லக்கூடிய அந்த இணைய கருவி பொருத்தப்பட்ட அந்த கிடைக்காரர்களுக்கான கம்பு. ஸோ இதை எப்படி இதை முறையாக செயல்படுத்துறது, இதில் என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு, எப்படி இதை அவங்களுடைய எண்ணம் என்ன, அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது குறித்து விலாவரியாக விளக்கம் அளிக்க வருகிறார்கள் அந்த bonbloc நிறுவனத்தினை சார்ந்த வல்லுநர்கள். அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கிட்ட அவர்களை வரவேற்போம்.
பிரச்சனைகள் இருக்குது. அவங்க சொன்னாங்க, நான் வந்து கால்நடையாகவே எல்லா இடத்துக்கும் போகிறோம், எங்கே என்ன வரும்னு தெரியாது, தண்ணி நீர் கிடைக்குமா, உணவு கிடைக்குமா, மருத்துவ வசதி கிடைக்குமா, அந்த மாதிரி சில இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது போல் நிறைய சிக்கல்கள் இருக்குது. மேய்ச்சல் வந்து நீரில் நிலத்தில் நடந்தாலும் சரி, நீரில் நடந்தாலும் சரி, காலையில் சொன்னேன் நான், இந்த ஒரு நாள் போவார் ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்ன்றது வெறும் பாட்டு மட்டும் இல்லை, இது ஒரு நடைமுறையில் நடக்கிறதுனால நம்ம இதை எப்படி சால்வ் பண்ணலாம், இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொன்னப்போ அதோட விளைவு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற துணைங்கிற செயலியும் துணைங்கிற இந்த தொழில்நுட்பம் கொண்ட ஒரு கழி ஒரு குச்சியும். இந்த வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்ததுக்கு மிக நன்றி. பட் நம்ம இந்த நெக்ஸ்ட் அடுத்த ஒரு 20 நிமிஷத்தில் நாங்கள் ஒரு ஒரு முதல்ல கருவியை காட்டுவோம், என்னென்ன பேசலாம்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் நம்ம சொன்னோம். நடந்து மேய்ச்சல் அடுத்து வர தண்ணி நீர் துறை எங்கே இருக்குது, மேய்ச்சல் நிலம் எங்கே இருக்குது, அது ஒரு கிடை எங்கே போடலாம், இல்லை அவங்களோட வர்த்தகம் பண்ண முடியுமா, இல்லை வெட்டினரி டாக்டர்ஸ் இருக்காங்கன்னா மருத்துவ அதில் தான் கால்நடை மருத்துவர்களோட பேச முடியுமா, அப்படி இல்லைனாக்கா நிறைய நாய் இல்லை வர மிருகங்கள் இல்லை பாம்பு நிறைய இருக்குது நடந்து போகிறப்போ அது எப்படி முன்னாலேயே தெரிஞ்சுக்க முடியுமா, அல்ட்ராசானிக் வழியாக அதை ஒரு குச்சியில் இப்போ காட்டுவார் அம்பிகாபதி. நீங்கள் அது ஒரு ப்ரெஸ் பண்ணீங்கன்னாக்கா அல்ட்ராசானிக்ன்ற ஒரு தொழில்நுட்பத்தை வச்சுக்கிட்டு இப்போ முரட்டு விலங்குகளையோ இல்லை பாம்புகள் போன்ற விரட்ட முடியும், இல்லை அட்லீஸ்ட் முன்னெச்சரிக்கையை தெரிஞ்சுக்க முடியும். இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்கு ஒரு அவங்க வாழ்வியலில் டெய்லி வாழ்வாதாரத்தில் என்னென்ன இருக்குது பிரச்சனைகள்ங்கிறத அடிப்படையாக வச்சுட்டு எழுதணும். இது வந்து முடிவு கிடையாது, இது தொடக்கம் தான். நான் சொன்னாப்புல என்னென்ன சேர்த்தா இன்னும் வசதியாக இருக்குமா, என்னென்ன சேர்த்தா இன்னும் பயன்பாடு அதிகமாகுமோ, அவங்க தொடர்ந்து அந்த ஆராய்ச்சி நாங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். ஃபீட்பேக் எடுத்துக்கிட்டு திரும்ப அந்த ப்ராடக்டில் போயிட்டு தான் இருக்கோம். ஸோ அது அது அந்த லெவலில் இப்போ அடுத்த அம்பிகாபதி, அலிஷா காந்தி இவங்கெல்லாம் அந்த ப்ராடக்டை காட்ட போகிறாங்க, எப்படி பயன்படுத்தணும், எப்படி உபயோகப்படுத்தணும்னு சொல்லிட்டு. As I said, இது வந்து நீங்கள் எங்களோட நோக்கம் வந்து இது வந்து காட்டில் காஞ்ச நிலாவாக இருக்கக்கூடாது. இது ஆக்சுவலாக போய் சேரணும், யூஸ் பண்ணணும். அதை எவ்வளோ பயன்படுத்த முடியுமா, அதுக்கு என்னென்ன செய்ய முடியுமான்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை நாங்கள் எடுத்துக்கிட்டு திரும்ப அதை இதை உள்படுத்தி உள்ளே எடுத்துகிட்டு வருவோம். தேங்க்ஸுங்க. அதை வச்சுட்டு.
ஸோ அம்பிகாபதி இப்போ அந்த ஸ்டிக்கை காட்டுவார் துணை. நீங்கள் இது வேணுமா உங்களுக்கு?
ஸோ வணக்கம். இதுதான் டிஜிட்டல் ஸ்டிக். இதுதான் டிஜிட்டல் ஸ்டிக். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ அசிஸ்டன்ட் மாதிரி நம்மளுக்கு ஒர்க் ஆகும். அது போக இதில் மல்டிபிள் ஃபியூச்சர்ஸ் இருக்குது. ஸோ இதோட ஹிஸ்ட்ரி எல்லாமே சொல்லிட்டார் அவர். ஸோ எங்கள் ஃபவுண்டர் அவரோட இதில் தான் இதை நாங்கள் க்ரியேட் பண்ணோம். ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ளாஷ் லைட் இருக்கும். ஸோ இந்த ஃப்ளாஷ் லைட் நாங்கள் எதுக்காக இன்ட்ரடியூஸ் பண்ணோம்னா, லைக் அவங்க நைட் டைமில் ட்ராவல் பண்ணுவாங்க. ஸோ டார்க் ஏரியாஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல அவங்களோட பார்வை தெரியாமல் இருக்கும். ஸோ அப்போ அவங்களுக்கு அந்த ரிமோட் ஏரியாவில் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு ஒரு வே இருக்காது. ஸோ இதுக்காக நாங்கள் இதுக்காக ஒரு எல்இடி ஃப்ளாஷ் லைட் ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ இதை யூட்டிலைஸ் பண்ணி அவங்க நைட்டில் ஈஸியாக ட்ராவல் பண்ண முடியும். இது போக இதில் மைக்ரோ கண்ட்ரோலர்ஸ் இருக்கும். ஸோ அந்த கண்ட்ரோலர்ஸ் கூட ஜிபிஎஸ் மாடியூல் எனபிள் பண்ணியிருப்போம். ஸோ இந்த ஜிபிஎஸ் மாடியூல் எதுக்காகனா கண்டினியூஸாக அவங்களோட லொக்கேஷனை ட்ராக் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இந்த ட்ராக் பண்ணுற லொக்கேஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தொழுவமோட ஹெட் ஆஃபீஸ்க்கு சென்ட் ஆகும். ஸோ கண்ட்ரோல் ரூம்லேருந்து அவங்க ஒவ்வொரு ஃபேஷலிஸ்ட்டும் எங்கே இருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸை ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ ஏதாவது ஒரு ரேர் சுச்சுவேஷனில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளமோ, எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் ஏதாவது ஹெல்ப் தேவைப்படுதோ. ஸோ இப்போ நம் ஹாஸ்பிட்டல்னு சொன்னதால் அது சம்திங் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கு, நியர்பை ஹாஸ்பிட்டல் என்னென்னு
அது அவங்க கேள்வி கேட்க கேட்க இது வழியாக சொல்லும். நீங்கள் பர்சனலாக ஹெட்ஃபோன் வச்சு கேட்குறப்போ அது தெரியும், பக்கத்தில் ஆஸ்பத்திரி இருக்குது, பக்கத்தில் நீர்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதான் சொல்லுது.
அந்த மாதிரி. எஸ். ஸோ இது போக இதில் பார்த்தீங்கன்னா எஸ்ஓஎஸ் பட்டன் எனபிள் பண்ணியிருப்போம். ஸோ இந்த எஸ்ஓஎஸ் பட்டன் அவங்க யூட்டிலைஸ்
5 டிகிரி செல்சியஸ். வானிலை சற்று மேகமூட்டம் உள்ளது.
ஸோ அந்த எஸ்ஓஎஸ் பட்டன் அவங்க கிளிக் பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த அலர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட கண்ட்ரோல் பேனலுக்கு சென்ட் ஆயிரும். ஸோ அங்கே இருந்துட்டு அவங்க அதை செக் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் டீம் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஏதோ இஷ்யூஸ் இருக்குது, ஸோ இந்த பர்டிகுலர் பர்சன் சொல்லி அவங்க லொக்கேஷனை ட்ராக் பண்ணிவிட்டு அந்த பர்டிகுலர் லொக்கேஷனுக்கு ட்ராவல் பண்ணி அங்கே இருக்கிற இஷ்யூஸை சார்ட் அவுட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த பர்பஸ்க்காக நாங்கள் எஸ்ஓஎஸ் பட்டன் எனபிள் பண்ணியிருக்கோம். ஸோ இது போக இதில் கேமராஸ், சார்ஜிங் இந்த மாதிரி மல்டிபிள் போர்ட்ஸ் இருக்குது. ஸோ கேமரா பர்பஸ் எதுக்காகனா அவங்க ஏதாவது சம் எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் ஏதாவது கேப்சர் பண்ணணும், இதை கண்ட்ரோல் ரூமுக்கு சென்ட் பண்ணணும்னா ஸோ அந்த கேமராஸை கேப்சர் பண்ணிவிட்டு ஸோ வீடியோஸ் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் ரூமுக்கு சென்ட் பண்ணலாம். இது போக இதில் ஹார்ட் ஆஃப் the future என்னன்னு பார்த்தீங்கன்னா,
மாடு ஆடுங்களுக்கு அடிபட்டுனா கூட அதை ஃபோட்டோ எடுத்து இமீடியட்டாக பக்கத்தில் இருக்கிற வெட்டர்னரிக்கு அனுப்ப முடியும். அவங்க கிட்ட டெலிமெடிசன் வாங்க முடியும். அது ஒரு ஃபீச்சர் இதில் இருக்குங்க.
யா, இதோட ஹார்ட் ஆஃப் the ஃபியூச்சர்னு பார்த்தீங்கன்னா ஏஐ அசிஸ்டன்ட் தான். ஸோ ஏஐ அசிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா
சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி, வேப்பேரி உயர் சாலை, வேப்பேரி, சென்னை.
ஸோ இப்போ கரண்டாக nearby hospital, I mean nearby ஆஸ்பத்திரிங்கிறத சொல்லிட்டு இருக்கோம்.
ஆஸ்பத்திரி எங்க இருக்குன்னு நான் சொன்னேன்.
ஸோ அதுதாங்க. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் ஏஐ அசிஸ்டன்ட் இருக்குது. ஸோ இப்போது சப்போஸ் இப்போ அவங்க ஒரு நியூ பிளேஸ்க்கு ட்ராவல் பண்ணி போகிறாங்க. ஸோ அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வெதர் எப்படி இருக்கும் என்னங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த டைமில் அவங்க என்ன பண்ணலான்னா இந்த ஸ்டிக்கு கிட்ட வெதர்னு சொல்லி அவங்களோட மல்டி லாங்குவேஜில் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். அவங்களோட ஓன் லாங்குவேஜ்லேயே கேட்டாலே அது அதுக்கான ஆன்சரை கொடுக்கும். ஸோ வெதர் என்னன்னு கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு அதுக்கான அந்த பர்டிகுலர் ஏரியாவில் மழை இருக்கா இல்லையா, ஸோ வெயில் அடிக்குதா, ஸோ என்ன மாதிரி சுச்சுவேஷனில் இருக்குது அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை ஃப்ரீயாகவே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதெல்லாமே அவங்களோட சேஃப்டிக்காக நாங்கள் அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது போக இப்போ மாடெல்லாம் நிறையா இருக்கிறனால அதுக்கான தண்ணி வசதி, ஸோ இந்த மாதிரி ஏரியாஸ்லாம் நியூ ஏரியாவுக்கு அவங்க மைக்ரேட் ஆகிறப்ப அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஸோ அந்த டைமில் அவங்க என்ன பண்ணலான்னா வாட்டர்னு இதுக்கிட்ட கேட்டாங்கன்னா நியர்பை வாட்டர் சோர்ஸ் எங்கே இருக்குது, ஸோ அதோட லொக்கேஷனை ஃபைண்ட் அவுட் பண்ணி அதோட பார்த்து இதை அனலைஸ் பண்ணி எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது, ஸோ அதுக்கு ரூட் எப்படி போகணும், சேம் லைக் கூகுள் மேப் மாதிரி நமக்கு அசிஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ ஒரு 2 கிலோமீட்டர்ஸில் இருக்குது, ஸோ நீங்கள் நியர்பை இந்த வாட்டர் சோர்ஸ்க்கு போகலாம், இப்போ கரண்டாக ரைட்டில் போங்க, லெஃப்டில் போங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கண்டினியூஸ் அசிஸ்டன்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது மாதிரி ஹாஸ்பிட்டல், வெதர், வேறு என்ன இருக்கு, I mean pending areas, so இந்த மாதிரி மல்டிபிள் கமெண்ட்ஸ் நம்ம இதுக்கிட்ட கேட்கலாம். ஸோ அதுக்கான ஆன்சர்ஸ் அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த டேட்டாஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்களோட க்ளவுடில் தான் நாங்கள் ஸ்டோர் பண்ணுவோம். ஸோ அது ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்ஸ் ஐ மீன் அலிசியா கன்டினியூ பண்ணுவாங்க.
இப்போ இது வந்து துணை குச்சிக்கு துணையா இன்னொரு அப்ளிகேஷன் வேற இருக்குது, அதான் நாங்கள் காட்ட போறோம். அதுல வந்து நீங்க ஸ்க்ரீன் எல்லாம் எதுவும் கிடையாது, யூஸ் பண்ணலாம். பட் உங்க ஃபோன்ல அவங்க கையில ஃபோன்ல வச்சுக்கிட்டு மேப் எங்க இருக்குது, அதுல வந்து 2 கிலோமீட்டர்ல தண்ணி சோர்ஸ் இருக்குது, நீங்க லெஃப்ட்ல போங்க ரைட்ல போங்கன்னா கையில ஒரு ஃபோன்ல வச்சுட்டு அதையும் வச்சு இந்த ஃபோனையும் வச்சுட்டு எங்க போகணுமோ அங்க போக முடியும். அதற்கான தொழில்நுட்பம் வந்து இந்த அப்ளிகேஷன்ல வருதுங்க, இந்த செயலின்னு சொல்றாங்க, அதுல வருது. ஸோ அலிஷா அந்த இதை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுவாங்க.
ஸோ வணக்கம். நான் வந்து இன்னைக்கு நான் வந்து இப்போ அம்பிகாபதி காட்டின மாதிரி அவங்க வந்து அவங்களோட டிவைஸ்ல இருக்கிற டேட்டாவை நீங்க உங்க போன்லயும் இல்ல வெப் அப்ளிகேஷன் வழியாகவும் பாக்குறதுக்கான ஒரு ஃபீச்சரை தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஸோ இப்போ நாங்கள் காட்டுற எல்லா ஃபீச்சர்ஸும் உங்களுக்கு வெப்லையும் இருக்கும். நீங்க மொபைல் ஆப்பா இப்போ மித்த ஆப்ஸ் யூஸ் பண்றீங்க இல்லையா, ஸ்விக்கி இல்ல ஆண்ட்ராய்ட் மேப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அதே மாதிரி உங்க மொபைல்லையும் இருக்கும். ஸோ இந்த அப்ளிகேஷன் மூலமா நாங்க நிறைய நிறைய சர்வீசஸ் இந்த அப்ளிகேஷன் ப்ரொவைட் பண்ணுது. ஸோ இந்த சர்வீசஸ் எல்லாமே உங்களோட உங்களோட நேட்டிவ் லாங்குவேஜஸ்லயும் இருக்கும். ஸோ இப்போதைக்கு இந்த அப்ளிகேஷன்ல தமிழ், இங்கிலீஷ், தெலுங்கு, ஹிந்தி, ஸ்வாஹிலி அப்படிங்கிற லாங்குவேஜஸ் கொடுத்துருக்கோம். ஸோ மூவிங் ஃபார்வர்ட் நாங்கள் வந்து Indian languages as well as foreign languages, international லாங்குவேஜஸையும் கொடுக்கறதுக்கு நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த அப்ளிகேஷன் நிறைய சேவை ப்ரொவைட் பண்ணுது அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? ஸோ அதுல வந்து இப்போ நம்ம கால்நடைகளை வந்து எங்க இருக்கு, எங்க போய்கிட்டு இருக்கு அப்படிங்கறதுல அதை பார்க்க ஆரம்பிக்கிறதுல இருந்து இது மூலமா பயன்பெற்ற பெண்கள், ஸோ அவங்க தொழிலதிபர் ஆகிறாங்க இல்லையா, இந்த அப்ளிகேஷன் மூலமா தொழிலும் ஆர்கனைசேஷன் மூலமா தொழிலதிபர் ஆகிற பெண்கள் அவங்க எந்த மாதிரி அவங்க பினான்சியல் க்ரோத் எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம அப்ளிகேஷன் மூலமா நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த அப்ளிகேஷன்ல நிறைய இருக்கிற எல்லா சேவைக்கும் இதுதான் டேஷ்போர்ட். இந்த ஒரு ஸ்கிரீன்ல இந்த அப்ளிகேஷன் மூலமா என்னென்ன இன்சைட்ஸ் இருக்கு அப்படிங்கறது எல்லாமே இந்த ஒரு ஸ்கிரீன்ல நம்ம பார்த்துக்கலாம்.
ஸோ இதுதான் இதுக்கு முகப்புங்க. ஃபர்ஸ்ட் வர ஸ்க்ரீன் இதுதான். இதுலயே நீங்கள் என்னென்ன இருக்குங்கிறத இவங்க சொல்லுவாங்க.
ஸோ முதல் ஆரம்ப கட்டமா இந்த அப்ளிகேஷன்ல எவ்வளவு மேய்ப்பர்கள் இருக்காங்க அப்படிங்கிற எண்ணிக்கை, ஸோ தொழுவம் ஆர்கனைசேஷன்ல எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படிங்கிற எண்ணிக்கையில முதல்ல ஆரம்பிக்கிறோம். அங்கிருந்து இந்த ஆர்கனைசேஷனுக்குள்ள எவ்வளவு ஃபார்மர்ஸ் வராங்க, விவசாயிகள் வராங்க, கிராஸ் கார்டு. இப்ப இதுக்கு முன்னாடி சார் பேசுறப்ப சொன்னாங்க, நிறைய நிலங்களை மீட்கிறதுக்கு வந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நாங்க அப்ரிசியேஷன் கொடுத்து அவங்களை என்கரேஜ் பண்ணி நாங்க கொண்டு வரோம் அப்படின்னு சொன்னாங்க. சோ அது மாதிரி எவ்வளவு பேர் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படிங்கறத கிராஸ் கார்டுன்னு காட்டுறோம். அப்புறம் எவ்வளவு வெட்ஸ் டாக்டர்ஸ் இதுல அசோசியேட் ஆயிருக்காங்க நம்ம ஆர்கனைசேஷன்ல அப்படிங்கிற கவுண்டையும் காட்டுறோம். இது போக கால்நடைகள் நம்ம ஆர்கனைசேஷன்ல எவ்வளோ கால்நடைகள் ஓவராலா நம்ம ஆர்கனைசேஷன் மூலமா ட்ராக் ஆகுது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை கேட்டல், காஃப், ஷீப் அப்படிங்கிற விதமா என்னென்ன கால்நடை எவ்வளவு கவுண்ட் இருக்கு, ஆர்கனைசேஷன் மூலமா ட்ராக் ஆகுறது எவ்வளவு கவுண்ட் இருக்கு அப்படிங்கறத காட்டுறோம். அதை ஃபாலோ பண்ணி கீழே நம்ம மேப்ல சோ கரண்டா இருக்கிற மேய்ப்பர்கள்லாம் எந்தெந்த இடத்துல போயிட்டு இருக்காங்க, ஏன்னா அவங்க கிட்ட எல்லாம் இந்த டிவைஸ் இருக்கும் இல்லையா? சோ சார் சொன்ன மாதிரி இந்த டிவைஸ்ல வந்துட்டு நம்ம ஜிபிஎஸ் கொடுக்க போறோம். சோ அவங்க போற வழியை நம்மளால ஒரு அட்மினாவும் சரி, நம்ம கூட இருக்கிற இன்னொருத்தவங்களாலையும் சரி, எங்க போயிட்டு இருக்கோம், எந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை வந்து இந்த அப்ளிகேஷன் மூலமாவே பாத்துக்க முடியும். சோ நான் இப்ப இங்க இருக்கேன் அப்படின்னா என்னோட டிவைஸ் மூலமா நான் இருக்கிற இடத்தையும் என்னை சுத்தி இது மாதிரி நிறைய மேய்ப்பர்கள் அந்த டிவைஸ் வச்சிருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் எந்தெந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் இதுல நம்மளால பாத்துக்க முடியும். அடுத்து வாட்டர் சோர்சஸ். இப்போ நம்ம கால்நடையோட மேய்ப்பர்கள் போயிட்டு இருக்கப்ப அவங்களுக்கு தண்ணி தேவைப்படும். சோ நம்ம கால்நடைக்கு உணவு தேவைப்படும். நான் போயிட்டு இருக்கேன், அவங்களாம் ரோட்ல போக போறது கிடையாது, அவங்க ஆஃப் the road போக போறாங்க. அவங்களுக்கு எந்த சோர்சஸ் எல்லாம் எங்க இருக்கு அப்படிங்கறத வந்து நம்ம டிவைஸ்ல வந்து சார் காட்டினாங்க. சோ ஹாஸ்பிட்டல்னு சொன்னா எங்கெங்க இருக்கு, அதே மாதிரி இப்ப தண்ணின்னு சொன்னா நியர்பையா எங்கெங்கெல்லாம் தண்ணி வசதி இருக்கு, எங்கெங்கெல்லாம் வந்து கால்நடைக்கான உணவு வசதி இருக்கு அப்படிங்கறதெல்லாம் இங்க மேப்லயே காட்டிப்போம். இந்த இன்ஃபர்மேஷனை உங்க டிவைஸ்ல வாய்ஸ் மூலமாவும் நீங்க ஆக்டிவேட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம்.
இதை ஃபாலோ பண்ணி இப்போ இந்த அப்ளிகேஷனை ஒரு அட்மின் யூஸ் பண்றாங்க அப்படின்னா இப்போ தொழுவம் ஆர்கனைசேஷன் மூலமா இந்த டிவைஸை எத்தனை பேருக்கு நம்ம கொடுத்துருக்காங்க, இது நம்ம எவ்வளவு பேர் இது யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, எவ்வளவு வந்து இன்ஹவுஸ் இருக்கு, இதுக்கப்புறம் யாராவது வராங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா? சோ அதோட கண்டிஷன் எல்லாத்தையுமே இங்கேயே மானிட்டர் பண்ணிக்கலாம். இது இங்க நாங்க இன்சைட்ஸ் மட்டும் தான் கொடுக்குறோம். இதோட டீடைல்ஸ் எல்லாமே நீங்க இந்த சைட்ல போனீங்கன்னா டீடைலா அந்த டிவைஸ் எங்க இருக்கு, அது பயன்பாட்டுல இருக்கா, அதோட கண்டிஷன் என்ன, எல்லாத்தையுமே நம்மளால பாத்துக்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டாப் சொல்யூஷனா இந்த இடத்துல வந்துட்டு எவ்வளவு டிவைசஸ் ஆக்டிவா இருக்கு, எதெல்லாம் வந்து ஸ்டோர்ல இருக்கு, எத்தனை வந்து ஒன்னும் தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனும் இங்க நம்ம பாத்துக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம மேய்ப்பர்கள் நம்ம போறப்போ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆக்சசபிலிட்டி இருக்க போறது கிடையாது. சோ அதுக்கு தான் இந்த அலர்ட்ஸ்ங்கிற ஃபீச்சர் கொடுத்துருக்கோம். சோ என்ன சுத்தி பக்கத்துல இருக்கிற ஊர்கள்ல கால்நடை சம்பந்தமா என்னென்ன டிசீசஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு இருக்கு, சோ நான் எனக்கான என்னோட கால்நடைக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்க முடியும் இல்லையா? சோ அதுக்கு வந்து என்னென்ன டிசீஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு அலர்ட் வரும். அப்புறம் வெதர் அலர்ட். இப்போ நம்ம டிவைஸ்ல நம்ம பார்த்த மாதிரி வெதர் அலர்ட், இங்க வந்து ஒண்ணு இப்போ ஒண்ணு கொஞ்ச நேரத்துல வந்து மழை வரப்போகுது, இல்ல இன்னைக்கு வந்து உங்க வெதர் இப்படிதான் இருக்கும், சோ இன்னைக்கு நீங்க போனீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிறவான வெதர் அலர்ட்ஸ் கொடுக்குறோம். அது போக SOS alert. So நம்ம ஸ்டிக்ல வந்துட்டு SOS அப்படின்னு பட்டன் அமுத்துனா இந்த அப்ளிகேஷன்ல உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். சோ பக்கத்துல இருக்கிற வேற பாஸ்டரலிஸ்டா இருந்தாலும் சரி, இல்ல அட்மின் சைட்ல இருந்து ஒரு ரெஸ்பான்ஸ் டீமா இருந்தாலும் சரி, இமீடியட்டா அவங்கள போய் அவங்க கிட்ட போய் அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கறத சால்வ் பண்றதுக்கு இந்த SOS ஃபீச்சரும் நம்ம அப்ளிகேஷன்ல இருக்கும். அதுக்கப்புறம் ரிசோர்சஸ். ஸோ இதுல வந்து நிறைய வாட்டர் சோர்சஸ் இல்ல வந்து உணவுக்கான இடங்கள் நிறைய இருந்தாலும் எவ்வளவு பயன்பாட்டுல இருக்கு அப்படின்னு இருக்கணும் இல்லையா? சோ எனக்கு நான் வந்து அந்த வாட்டர் சோர்ஸ் போட்டிருந்தாலும் எவ்வளவு எல்லாத்துலயும் என் கால்நடைக்கான தண்ணி இருக்கிற இடம் வந்து கம்மியா இருக்கும். சோ ஆக்டிவா இருக்கிற வாட்டர் சோர்சஸ் எவ்வளவு இருக்கு சுத்தி, அதே மாதிரி அதுக்கான உணவு கிடைக்கிற மாதிரி இடங்கள் வந்து ஒரு கிராசிங் லேண்ட் எத்தனை இருக்கு அப்படிங்கறத காட்டுறதுக்காக தான் நம்ம ரிசோர்சஸ் அப்படிங்கறதுல கவுண்ட் காட்டுறோம். அடுத்து பெண்டிங் மேனேஜ்மெண்ட். இது யாருக்கு கொஞ்சம் முக்கியமான விஷயம், கார்பன் மிட்டிகேஷன். சோ இன்னைக்கு காலையில கபிலன் சார் பேசுறப்ப சொல்லியிருந்தாங்க, ஒவ்வொரு மாடும் ஒரு நாளைக்கு ஒரு ஆவரேஜா ஒரு 5 கிலோ வரைக்கும் புல்லு சாப்பிடுது அப்படின்னா அந்த புல்லு திருப்பி வளர்றதுக்கு கார்பனை கன்சியூம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அது கன்சியூம் பண்ற கார்பனோட அளவை வச்சுதான் இந்த நம்ம கால்நடைகள் எவ்வளவு தூரம் நம்மளோட என்வாயன்மெண்ட்டுக்கு வந்து பெனிஃபிஷியலா இருக்கு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் என்ஹான்ஸ் பண்றதுக்கான ஒரு ஃபீச்சர் தான் கார்பன் மிட்டிகேஷன். சோ மேல நான் காட்டுறப்போ ஓவராலா தொழுவம் ஆர்கனைசேஷன் மூலமா எவ்வளவு கால்நடைகள்லாம் வந்து மேனேஜ் பண்றாங்க அப்படிங்கிற கவுண்டை நம்ம காட்டியிருந்தோம். சோ அந்த கவுண்டை வச்சு ஆவரேஜா ஒரு மாடு வந்து ஒரு நாளைக்கு 5 கிலோ புல்லு சாப்பிடுது அப்படின்னா இந்த ஒரு நாள்ல அவ்வளவு மாடும் சேர்ந்து 5 கிலோ புல்லு சாப்பிடுற பட்சத்துல ஒரு நாளைக்கு எவ்வளவு கார்பன் மிட்டிகேட் ஆகும் அப்படிங்கறது தான் இங்க நம்ம காட்டியிருக்கோம். அதுதான் இங்க 872.14 tons அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து கால்குலேட் பண்ணி நம்ம காட்டியிருக்கோம்.
தொழில் முனைவோர்கள். ஸோ நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இதுல பெண்கள் வந்து நம்ம கால்நடைக்கு மட்டும் இது உதவுறது இல்ல, இன்னொரு பக்கம் இதுல நிறைய பெண்களும் வந்து இதுல பெனிஃபிட் ஆகுறாங்க. ஸோ அவங்க என்னென்ன ஆர்கனைசேஷன், அவங்க என்னென்ன மாதிரி இப்போ டைரி, ஹேண்ட் கிராஃப்ட், அதே மாதிரி ஃபுட் ப்ராசஸிங், ஏன்னா அவங்க பருப்பி பண்றாங்க, அதே மாதிரி சாம்பிராணி பண்றாங்க, சோ அந்த மாதிரி எல்லாம் நெய் பண்றாங்க. சோ இந்த மாதிரி நிறைய விஷயத்துல வந்து அவங்களாம் பெனிஃபிட் ஆகுறாங்க. சோ இந்த மாதிரி எவ்வளவு ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கு, அந்த ஆர்கனைசேஷன்ஸ் மொத்தமா பாத்தீங்கன்னா 20 ஆர்கனைசேஷன் இருக்கு. இதுல ஆவரேஜா ஒரு பெண் வந்து எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க இந்த ஆர்கனைசேஷன் மூலமா. சோ இந்த ஓவராலா தொழுவம் organisations not only for animals or livestock, it is also for women அப்படிங்கறத வந்து காட்டுறதுக்காக தான் இந்த டேஷ்போர்ட்ல இந்த டேஷ்போர்ட் வச்சிருக்கோம். ஸோ லாஸ்டா டாப் 5, ஏன்னா வந்து ஒன்னும் நிறைய பேர் இதுல வந்து ஒன்னும் பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக டாப் 5 இந்த கரண்டா இருக்கிற விமன் ஆண்டர்பிரினர்ஸ்ல டாப் 5 இன்கம் ஏர்ன் பண்றவங்க என்னென்ன டைப் ஆஃப் டிஸ்ட்ரிபியூஷன்ல இருக்காங்க அப்படிங்கறத காட்டுறதுக்காக இங்க ஒரு கிரிட்டும் வச்சிருக்கோம். ஸோ இங்க நான் காட்டுறது எல்லாமே வந்து ஒரு ஹைலைட் இன்ஃபர்மேஷன். இதோட டீடைல் இன்ஃபர்மேஷன் உள்ள ஒவ்வொரு ஸ்கிரீன் கூடயும் ஒன்று டீடைலான இன்ஃபர்மேஷன் இருக்கும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்க இருக்கிற எல்லா ஸ்கிரீனுமே வந்து எல்லா லாங்குவேஜ் கம்பேட்டபிலிட்டியோடயும் இருக்கும். ஸோ நாளைக்கு நம்ம எந்த லாங்குவேஜ்ல இருக்கிறவங்களும் இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்றப்போ நம்ம அவங்களுக்கு அவங்களோட நேட்டிவ் லாங்குவேஜஸ்லயே அவங்களால யூஸ் பண்ண முடியும் அந்த அப்ளிகேஷன். Thank you.
இந்த ஐ மீன் மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை வச்சிருக்கவங்களோட மெயின் ப்ராப்ளமே நிறைய களவு போகுது.
இல்லை, அதான் அதுக்கான தீர்வு
கண்குட்டியா
அது சேர்க்க முடியும்.
இதுக்கு, அதுக்கான தீர்வு சேர்க்கலாம். அது என்னென்னா, இப்போ மாடு ஆடுல எல்லாம் பார்த்தீங்கன்னா மூக்கு இருக்கு இல்லையா, அது எல்லாத்துக்குமே யூனிக்காக இருக்கும். நம்ம கைரேகை, ஐ இம்ப்ரெஷன் மாதிரி. அதை ஒருவேளை நீங்கள் அந்த மாடு ஆடோட இந்த ஆப்பில் அதுக்கான ஒரு லிங்க் கொடுத்துட்டோம்னா எல்லாத்தையும் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சிட்டிங்கன்னா அதில் கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. அதை நம்ம ஃப்யூச்சரில் நம்ம அதை திங்க் பண்ணலாம் நம்ம. ஓகே.
நாங்க
பொதுவாக திருட்டு தவிர்க்கவும் முடியும். ஆனா திருட்டுக்கான எச்சரிக்கை இந்த மாதிரி ஏதோ அபாயமா ஏதோ நடக்குது இந்த இடத்துலன்னு சொல்ல முடியும். அதுக்கு பிறகு அவங்க நம்ம தான் போய் நடவடிக்கை எடுக்கணும். அந்த ஒரு எச்சரிக்கை கண்டிப்பா இது பண்ண முடியும்.
அதே மாதிரி இன்னொன்று பண்ண பாம்பு ப்ராப்ளம் அந்த மாதிரி பிரச்சனைலாம் கொஞ்சம்.
அது நான் சொன்னேன், அந்த அல்ட்ராசானிக்னு ஒரு நுட்பத்தை வச்சுக்கிட்டு பாம்பு இருந்துச்சுன்னா அந்த ஏரியால விரட்ட முடியும். இல்லை நரியோ வேற எதுனா ஒரு விலங்கு இருந்தா கூட அதெல்லாம் விரட்ட முடியும். இப்போ வந்து யானைகள், புலி எல்லாம் வந்து மக்கள் தொந்தரவு பண்ணுது, வயல் தொந்தரவு பண்ணுது, இல்லை திருப்பதி போறாங்க, 2-3 புலி பாக்குறாங்க. அதெல்லாம் இந்த மாதிரி ஒரு தொழில்நுட்பம் வச்சுதான் நாங்க தான் கொடுக்குறோம். அதை வந்து அதான் சொன்னேன் இல்லைங்களா காலையில, அந்த அத்தனை உச்ச தொழில்நுட்பமும் நாங்க இதுல கொண்டு வரணும். நம்ம அது கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வரணும். ஏன்னா இது வந்து உங்களுக்கு தேவையானதுக்கு மேலே வச்சுப்பாலும் அதுவும் ஒரு சுமை தான் இல்லைங்களா. அந்த சுமை இல்லாம எப்படி பாக்குறதுன்றது தான் இதுல இருக்கிற ட்ரிக்கு. பட் நீங்க சொன்ன எல்லாமே இதுல சேர்க்க முடியும்.
பேசிக்கலி நான் ஒரு organic farmer. ஸோ நாங்கள் படுற கஷ்டத்தை உங்ககிட்ட கேட்கணும்.
எக்ஸலண்ட். கண்டிப்பா நீங்க டெஃபினட்டா உங்க ஃபீட்பேக் எல்லாம் கொடுங்க, நிச்சயமா இருக்க முடியும்.
Thank you.
Yeah.
எப்படி ட்ராக் பண்றோம்? கஷ்டப்பட்டு தான் ட்ராக் பண்றோம். ஸோ ஏன்னா அது வந்து சுலபமான இதுவும் கிடையாது. ஏன்னா ட்ராக் பண்ண முடியலன்னா முடியல தான் இல்லைங்களா? பட் ரெண்டு மூணு ஆல்டர்னேட் மெத்தட்ஸ் இருக்கு. அதை வச்சுக்கிட்டு நாங்கள் as close as possible track பண்ண முடியும். ஏன்னா ரிமோட் ஏரியால அதுதான் ஒரு ப்ராப்ளம் தான் அது. ஏன்னா அங்கே சிக்னல் கிடையாது, பவர் கிடையாது. ஸோ எல்லாமே அதில் ஓரளவுக்கு அட்ரஸ் பண்ணியிருக்கோம். அதில் சோலர்லேருந்து நிறைய விஷயம் நான் சொல்லலை இதில். ஸோ நிறைய டெக்னாலஜி இதில் நுழைச்சிருக்கிறோம். பவர் சேர்க்கறதுல இருந்து நீங்கள் சார்ஜ் கூட பண்ண முடியாது. நான் சொன்ன மாதிரி புலம்பெயர்ந்து போய் மேய்க்கிறவங்க வந்து அவங்க எங்கே எப்படி எடுத்துட்டு போவாங்க, right? So we have added, அதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறோம். பட் அது வந்து மெயின் யூஸ் ஆகும். இப்போ பாதி நேரம் வந்து மெயினாக 10 ஃபீச்சர் இருக்குது, அதில் 2 ஃபீச்சர் தான் அடிக்கடி யூஸ் பண்ணுறோம்னா அதை மிச்சம் 8 ஃபீச்சர் சேர்த்து தொந்தரவு கொடுக்க வேணான்ற ஒரு நிலைமையில இருக்கணும். பட் பேசிக் கம்யூனிகேஷன், தகவல் தொடர்புக்கான அத்தனையும் இதில் இருக்குது. சிம் கார்டோ இல்லை வைஃபை, மெஷ் நெட்ஒர்க். இது போக போக மிச்சவங்களோட ஒத்துழைப்போட டவர் போட முடியும், மெஷ் நெட்ஒர்க் போட முடியும், வைட் ஏரியா நெட்ஒர்க் போட முடியும் இல்லைங்களா? இது நீங்க இப்போ தொழில் ஆர்கனைசேஷன் 20 வருஷமா நடந்து எல்லாம் வளர்ந்தப்பெல்லாம் தான் வளர்ந்த மாதிரி தான் இதுவும் வளரணும். ஏன்னா நிறைய பேர் சொன்னாங்க, கவர்மெண்ட் வந்து அரசாங்கம் வந்து நிறைய உதவி பண்ணலாம், இன்னும் நிறைய செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது போல இது தகவல் தொடர்பும், இதுக்கான தகவல் தொடர்பும் சிலதெல்லாம் நம்ம அரசாங்க உதவியோட தான் செஞ்சாகணும். பட் இது வந்து முன் வச்சோம்னா அது அதோட பாசிபிலிட்டியை பார்த்துட்டு நிறைய பேர் முன் வருவாங்க. அண்ட் ஏன்னா இந்த தகவல் தொடர்புன்றது நம்ம கையில இல்லை இல்லைங்களா? கம்யூனிகேஷன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் கவர்மெண்ட் நம்பி தான் நம்ம பண்ணி ஆகணும். பட் இதை நம்ம யூஸ் பண்றோம் காமிச்சோம், ஒரு சிக்கல் இல்லாமல் யூஸ் பண்றோம்ங்கிறது காமிச்சோம்னா நிச்சயமா அது வருங்கிற ஒரு நம்பிக்கை தான் இருக்கும். பட் இப்போதைக்கு பேசிக் திங் இருக்குது, சிம் இருக்குது, வயர்லெஸ் இருக்குது, லாங் ரேஞ்ச் வைஃபை எல்லாம் ப்ரோட்டோகால்ஸும் இருக்குது, ப்ளூடூத் இருக்குது, நிறைய இருக்குது. But I'm happy to talk to you. இல்லை அம்பிகா கிட்ட பேசுங்க, அலிஷா கிட்ட பேசுங்க, நிறைய எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோ ஷேர் பண்ணுவோம் கண்டிப்பாக.
Sir, is it waterproof, sir?
Yes, வாங்க.
Yes, it is IP68 certified.
Yes, it's IP rated.
ஏன்னா going in the open grazing land போகும்போது the chances of rainfall tampering with the instrument.
Sir, ஒரு
Yeah, waterproofங்கிறது அதே அவர் சொன்ன மாதிரி தான் 100%. ஆனால் இது வந்து certified to be waterproof மெட்டீரியல்லாம் IP67 68 certified தான். தண்ணி மட்டும் இல்லாமல் கடும் வெயில்லையும் நிற்கணும் இல்லைங்களா? ஸோ அதுலேயும் IP heat, extreme heat, extreme weather conditions it can take.
ஒரு சின்ன சந்தேகம்.
So
பொதுவாக இந்த தொழில்நுட்பம் வந்து இந்த எளிமையான கீதாரிகள் இருக்காங்க இல்லைங்களா? அதாவது ஒரு பிலோ அவரேஜ் தான் அவங்களுடைய கல்வி அறிவு, அவங்களுக்கு வந்து போய் சேர்ற மாதிரி இது வந்து எளிமைப்படுத்தப்பட்டிருக்கா?
எஸ்.
நல்ல கேள்விதான் சார்.
அப்புறம் இதை வந்து
சொல்லுங்க.
யூசர் ஃப்ரெண்ட்லியாக
நீங்க தமிழ்நாடை தவிர இதே தொழில்நுட்பம் அதிகமான பாஸ்டரலிஸ்ட் இருக்கிற தென் அமெரிக்க நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், அட்வான்ஸாக இந்த பாஸ்டரலிசத்துலையும் எக்ஸ்போர்ட்லையும் இருக்கிற நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, இங்கெல்லாம் நடைமுறையில் இருக்கா?
ஆப்பிரிக்கா, ஆமாம், நியூசிலாந்து.
இல்லை அந்த மாதிரி தொழில்நுட்பத்தை எடுத்து அதை நீங்கள் மிங்கிள் பண்ணி இந்தியர்களுக்கு வசதியாக மாற்றி கொடுக்குறீங்களாங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
முதல்ல ரெண்டாவது கேள்வி முதல்ல ஆன்சர் பண்ணிடுறேன். இது வந்து முழுக்க முழுக்க இந்தியாவில் செஞ்சதுதான். இன்ஃபேக்ட் ஆப்பிரிக்காலையும் சவுத் அமெரிக்காலையும் கேட்குறாங்க இந்த மாதிரி நீங்கள் பண்ணது இது வந்து யாரும் இந்த ஏரியாவில் திங்க் பண்ணலை. பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் இது எங்களுக்கு தெரியாது. முதல்ல நாங்கள் கபிலன் சார் கூட 2 வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதில் விளைஞ்சதுதான் இதோட. பட் அதுக்கு பிறகு நாங்கள் கற்றுக்கிட்டப்போ ஆப்பிரிக்கா கென்யா கவர்மெண்ட்ல கேட்டாங்க. சிமிலர்லி நியூசிலாந்து பற்றி எனக்கு தெரியாது, பட் சவுத் அமெரிக்காலையும் கேட்குறாங்க. ஏன்னா சவுத் எங்கள் ஆஃபீஸும் அங்கே இருக்குது. ஸோ அங்கே இருக்கிற தொழில்நுட்பம் பார்த்தீங்கன்னா இந்த தொழில்நுட்பம் புதுசாக நாங்கள் எதுவும் கண்டுபிடிக்கலைங்க. AI தொழில்நுட்பமோ, சிம் தொழில்நுட்பமோ, கேமரா தொழில்நுட்பமோ, இது இந்த இப்போ நீங்க சொன்னீங்க கீதாரிங்களை கிடம் மேய்க்கிறவங்களுக்கு அவங்க வந்து வேணா குத்துப்பாட்டு கூட போட்டு கேட்கலாம் பொழுது போகலாம். ஸோ அந்த அந்த டெக்னாலஜிலாம் எதுவுமே ரொம்ப நாளாக தான் இருக்குது. நாங்கள் என்ன பண்ண எல்லாத்தையும் போட்டுட்டு இவங்களுக்கு இந்த தொழிலுக்கு இந்த ஒரு துறைக்கு எப்படி யூஸ் ஆகுன்றது டிசைன் பண்ணியிருக்கிறோம். ஸோ தொழில்நுட்பம்ன்றது எங்களுக்கு முன்னாடியே இருக்காது. தொழில்நுட்பம் நாங்கள் தான் பண்ண சொல்ல முடியாது. இந்த AI தொழில்நுட்பமோ, வீடியோ தொழில்நுட்பமோ, செக்யூரிட்டி தொழில்நுட்பமோ, ஆடியோ தொழில்நுட்பமோ, அல்ட்ராசானிக் தொழில்நுட்பமோ எல்லாமே இருக்குது. அதை எடுத்துட்டு ஒரு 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 நீங்க சொன்னீங்க இல்லைங்களா அந்த முதல் கேள்வி, ஒரு எளிய முறையில இந்த மாதிரி ஒரு தொழிலுக்கு கொண்டு வர முடியுமாங்கிறது அது மட்டும் தான் நான் சொல்லியிருக்கிறோம். ஸோ அந்த முதல் கேள்வி சொன்னீங்க, நாங்க இது வந்து ஒரு எளிய பயன்பாடு தான் நான் நம்புறோம். பட் அதோட உங்களோட ஃபீட்பேக் வச்சுதான் அது உண்மையே எளிதா இருக்கா இல்லையாங்கிறது தெரியும். பட் இப்போதான் லான்ச் பண்றோம். பட் இன்னொரு கேள்வி சொன்னீங்க, ஏன்னா அதிகமா படிக்க முடியுமோ முடியாத, படிக்க முடியாத ஒரு ஓவர் டைம் இப்போ இல்லை, இன்னும் ஒரு 6 மாசத்துல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு கணக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கணும், சொல்லிக் கொடுக்கணும். இந்த மாதிரி எனக்கு இதுதான் தெரியுது. இங்கிலீஷ்ல இது என்ன, ஹிந்தியில என்னன்னா இது சொல்லிக் கொடுக்கும். அது அவ்வளோ பாசிபிள். ஏன்னா ஃபியூச்சர் ப்ரூஃப்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது ஏன்னா இந்த ஒரு டெக்னாலஜின்னு எடுத்துட்டு வந்துட்டோம்னா எல்லாம் கிளவுட்லேருந்து வெளியிலேருந்து வருது, நம்ம ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் பண்ண முடியும். ஸோ உட்காந்துட்டு மற்ற உட்காந்துட்டு பாட்டும் கேட்கலாம், இல்லை கணிதமும் படிக்கலாம்.
ரெண்டுத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அது வந்து அவங்கவுங்க எப்படி யூஸ் பண்றாங்கிறத பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு இயக்கமா எல்லாரும் சேர்ந்து வரப்போ நாங்கள் வந்து தொழில்நுட்பம் தான் கொடுப்போம். ஒரு மேடை தான் போட்டு கொடுக்க முடியும். அது மேலே ஏறி என்ன பண்றோங்கிறது அவங்க யார் மேடையில் வராங்களோ அவங்கள பொறுத்து தான் இல்லைங்களா? ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் மேடை அமைச்சு கண்டிப்பாக கொடுக்குறோம். எவ்வளவு வசதியா பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். ஸோ அதுதான் இது. ரெண்டு மூணு சொல்ல மறந்துட்டாரு. ஸோ குச்சினாக்கா நம்ம ஒரு கழினா நீளமா இருக்குது, இது என்ன துணு இருக்குதுன்னு சொல்ல. ஸோ இதை நீங்க doing it right? This one. So இது நீளமாயிட்டு போகும். ஸோ எக்ஸ்பேண்டு. ஸோ உங்களுக்கு அதுக்கும் யூஸ் ஆகும். இதை வச்சு விதவிதமான சத்தம் எழுப்புறாங்க, அதெல்லாமும் பண்ண முடியும். தேவையில்லாதப்போ உங்க உள்ள ஃபோல்ட் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அவங்க இப்போ என்ன பயன்படுத்துறாங்களோ அதை அப்படியே மாடல் பண்ணி வச்சிருக்கிறோம். As I said, ஒரு 6 மாசம், ஒரு வருஷம், 2 வருஷம் எவ்வளோ நாள் யூஸ் ஆகாம அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு நம்ம பார்க்குற இந்த துணை கழியும் இன்னொரு 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு பார்க்குற கம்ப்ளீட்டாக வேற மாதிரி இருக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோன் எல்லாமே அந்த மாதிரி தான், தொழில்நுட்பம் மாறிட்டே தான் இருக்குது. அதுக்கான அடித்தளம் வந்து நாங்கள் போட்டிருக்கோம். நம்ம நிச்சயமா நம்புறோம். Thanks, ரொம்ப நன்றி.
ஐயா, சந்தேகம்.
சொல்லுங்க.
திக்கத்தவங்களுக்கு தெய்வம் துணைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாடு மேய்க்கிறவங்களுக்கு இது துணையா வரும்னு நம்புறோம்.
கண்டிப்பாக.
அது சந்தேகம் இல்லை, உண்மை. ரைட். ரொம்ப ரொம்ப நன்றி சார். bonbloc நிறுவனத்தினுடைய அவங்க நிர்வாக குழு உறுப்பினர் அவர்களுக்கும், ஐயா துரை அவர்களுக்கும், அவர்களோடு பணிபுரிந்திருக்கக்கூடிய அனைத்து நிர்வாக குழுவினர்களுக்கும், தமிழ்நாடு முழுவதும் மேய்ச்சலில், அதாவது அரை நாடோடிகளாக அனாதைகளாக இந்த மாதிரி கூட்டம் கூட்டமாக மாடுகளையும் ஆடுகளையும் வச்சுட்டு எவ்வளோ புயல், இன்னைக்கு கூட நீங்கள் புயல்லாம் எல்லாரும் எவ்வளோ அமைதியாக இருக்குது சென்னை. ஆனால் அதே புயல் இடியில் ஒரு இடி விழுந்தா கூட அந்த மாடு விலகி ஓடிடக்கூடாதுன்னு அந்த இடிக்கு இணையாக இவங்க அங்கே உட்காந்து ஒரு சவுண்டு கொடுப்பாங்க. அதை நீங்கள் ஒரு 11 மணி நைட்டு 12 1 மணிக்கு அவ்வளோ மழை இடி விழுந்தா கூட அந்த மாடுகிட்ட நான் கூட உனக்கு துணையாக இருக்கேன்னு சொல்லி இவங்க கத்திட்டு இருப்பாங்க. அது போன்ற ஒரு துணையை தான் இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறாங்க. நாளைக்கு ஒருவேளை அந்த இடி போன்ற ஒரு சத்தத்தை இதில் நம்ம ரெக்கார்ட் பண்ணிட்டோம்னா அதை அந்த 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 டிவைஸே வந்து அந்த சவுண்டு கொடுக்கும் அந்த மாட்டுக்கு அது. ஸோ அந்த மாதிரியான ஒரு மிக முக்கியமான தொழில்நுட்பம் இது. அதுவும் குறிப்பாக இன்னைக்கு ஏஐ வளர்ந்துட்டு இருக்க ஒரு சூழலில் இன்னைக்கு ஏதாவது நம்ப முடியாத வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்க ஒரு வேலையில் இது போன்ற ஒரு அரை நாடோடிகளாக அறிவார்த்தமான தொழிலை செய்து கொண்டிருப்பவர்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த துணை ஆப்பை உருவாக்கிய bonbloc நிறுவனத்திற்கு என்றென்றும் காலம் இருக்கும் வரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேய்ச்சல் சமூகத்தினர் கடமைப்பட்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து உங்களுக்கு எங்களுடைய நன்றியை உரித்தாக்குகிறோம். நன்றி சார், ரொம்ப நன்றி சார். நன்றி.